KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
கூட்டணி அமைக்க கட்சிகளுக்கு பணம் வழங்குவது பற்றி அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியதையும் அதற்கு அவர் அளித்த விளக்கத்தையும் பார்க்கலாம்.
எடப்பாடியார் அவர்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டார். தங்கமணி ஐயாவை என்னையும் கூப்பிட்டார். நீங்கள் போய் பெருசாக பேட்டியெல்லாம் கொடுத்து கூட்டணியை கெடுத்து விடாதீங்கன்னார். நாங்கள் என்னக்கா கெடுக்க போகிறோம், கூட்டணி வந்தால் நல்லதுங்க. நீ எவ்வளையா திட்டிட்டு வந்துடுவீங்க, அவன் கோவிச்சுக்கிறாங்க, அப்போ தான் பேசிக்கிட்டு வந்திருக்கேன், என்ன உங்களால் போய் இப்படி பேசிட்டாரு அப்படிம்பாங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கன்னு அவர் கையெடுத்து கும்பிட்றார். இது ஏக வம்பு, நாங்கள் நிருபர்களே பார்க்கறது இல்லைன்ட்டோம். இப்போ எங்களை வரும்போது நீட்டுறாங்க மைக்கை, வணக்கம் ஐயா வணக்கம் ஐயான்னு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பரபரப்பாக சொல்லணும், இப்போ அவங்களுக்கு செய்தி வரணும். இங்கே சொன்னாங்க எங்களை கட்சியை விட்டு நீக்கிறார் எடப்பாடியார். இப்படி ஒரு கொடுமை போய்கிட்டு இருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பொறுப்புகள், ஒரு நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு ரண வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க, 100 கோடி கொடுங்க, விலையை நம்ம 7 நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது எங்கே போகிறது? இப்போது அதிமுக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு, எடப்பாடியாருக்கு தான் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் சொல்கிறாங்க. இப்போ நான் ஏன் தலைவராக கொஞ்சம் ரூபாயை குறைச்சிக்கிட்டா என்ன, இதை வச்சு தான் நாங்கள் பிஸ்னஸே நடத்தணும் அப்படிங்கிற இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த கொடுமையில் இப்போ எடப்பாடியார் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த ரண வேதனை ரத்தத்தில் அப்படி சுற்றி வலிச்சு போட்டுட்டு அதோடு இப்போ பெரட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல செய்தி வரும். திமுக கழகம் ஒரு அறிக்கை கொடுத்து தேர்தல் கமிஷன், அதில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 25 கோடி, கொங்கு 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 அதுதான் கட்சி தம்பி, கொங்கு முன்னேற்ற கழகம் ஈஸ்வரன் அவருக்கு 15 கோடி, இவங்களுக்கு 2 பேர் 2 கட்சி, கம்யூனிஸ்டுக்கு 25, அவருக்கு ஒரு 15, 40 கோடி கொடுத்துருக்கேன்னு சொல்லி அந்த தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்காங்க. கூட்டணிக்கு வந்து இப்படிலாம் கேட்குறாங்கப்பா, நம்ம வீட்டுக்குள்ள பேசுறது இந்த இன் கேமரா, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து தேர்தல் வேலையை பாருங்கப்பான்னு சொன்னா அதை தூக்கி போட்டுட்டாங்க. 2 பேரும் கட்சிக்கு எதிராக போன மாதிரி எடப்பாடி சொல்லி எங்க கட்சியை விட்டு நிற்கிற மாதிரி இருப்பாங்க. நீங்க தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. இந்த மகாத்மா காந்திகள் புத்தருடைய வாரிசுகள் 40 கோடி வாங்கி சாப்பிட்டுட்டு வேற டிவியில வச்சு எங்களை போட்டு மிரட்டுறாங்க.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.